திராவிட இயக்க கருத்தியலாளர்கள் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. பெரியார் என்கின்ற அந்த பேரரசன் கொடுத்த அறிவுதான் பகுத்தறிவு, அண்ணா கொடுத்த அந்த சிந்தனை தான் திராவிட கருத்தியல். அதனாலதான் இன்னைக்கு நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். சாதாரண சாமானியமான ஒரு குடும்பத்தில் பிறந்த நாங்களாம் இன்னைக்கு வழக்கறிஞர்களாக, நம்ம வீட்டு பிள்ளைகளாக வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக வந்திருக்கோம்னா திராவிட கருத்தியல், பெரியாரின் சிந்தனை, அண்ணாவின் சிந்தனை. ஆனால் அதை மதுரையில் பாஜக நடத்தின இந்து முன்னணி மாநாட்டில் முன்னாள் அமைச்சர்கள் கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு நீங்கள் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் வேதனையாக இருந்துச்சு. அந்த வேதனை வெளிப்பாடு தான் இந்த கொடியில் இனிமேல் இந்த சமூகத்திற்கு நன்றி கடனாக பெரியாரின் படத்தை இந்த சமூகத்திற்கு படம் அல்ல, அவர் பாடம், திராவிட சமூகத்துக்கு பாடம், எதிர்கால தலைமுறைக்கு சரித்திரம். தமிழன் உள்ளவரை, கடைசி இந்த நிலம் உள்ளவரை பெரியாரின் கொள்கை தேவைப்படுகிறது. ஆகவே பெரியாரின் கொள்கையை வீரியமாக எடுத்துச் சொல்வதற்காக தான் எங்கள் கொடியிலே கருப்பு சிவப்பு, அதற்கு மத்தியிலே பெரியாரும் அண்ணாவும். அந்த அண்ணாவை இழிவுபடுத்தினார்கள், பெரியாரை இழிவுபடுத்தினார்கள். ரெண்டு பேரும் இழிவுபடுத்தக்கூடிய ஆட்கள் அல்ல, இருவரும் தலைவர்கள் தான் தமிழ்நாட்டின் முகம். அந்த முகம்தான் இன்றைக்கு தொடர்ந்து திராவிட ஆட்சி நீடிப்பதற்கு காரணம். ஆகவேதான் எங்கள் கொடியில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கொடியில் இந்த புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த புதிய மாற்றத்தின் மூலமாக எதிர்கால தமிழ் சமூகத்தில் அண்ணாவை பற்றியும் பெரியாரை பற்றியும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லுகின்ற திராவிட கருத்தியல் களத்தை உருவாக்குகின்ற அமைப்பாக இந்த அரசியல் களத்திலே திரா அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் திகழும். இது சராசரியான அரசியல் கட்சி அல்ல, தேர்தலுக்காக தொடங்கப்பட்ட கட்சியும் அல்ல. இது வந்து அண்ணா சொன்ன மாதிரி திமுகவை ஆரம்பிக்கும் அண்ணா சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடை மாலை நேர கல்லூரி என்று சொன்னார். அது மட்டுமல்ல, திமுக என்பது ஒரு சராசரியான அரசியல் கட்சி அல்ல, பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட், அரசியல் சமூக சீர்திருத்த இயக்கம் என்று சொன்னார். அதைத்தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒரு பொலிட்டிக்கல் சோசியல் மூவ்மெண்ட்டாக இந்த இயக்கத்தை கொண்டு போக போகிறோம். இந்த இயக்கத்தில் வந்து கடவுள் நம்பிக்கையானது இருக்கலாம், எங்களை போன்றவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவோம், அது வேற. ஆனால் கடவுள் நம்பிக்கையானா இருந்து கொண்டு சங்கியா இருக்கக்கூடாது, ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடாது, இந்து முன்னணியா இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கையை பின்பற்றுவதாக இருக்கக்கூடாது. அதனால ஒரு கொள்கை வழி இயக்கமாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தை அழைத்து செல்ல இருக்கின்றோம். பல்வேறு தீர்மானங்களை இன்றைக்கு நாட்டுக்கு தேவையான தீர்மானங்களை மாவட்ட நிர்வாக கூட்டத்தில் போட்டிருக்கோம். எங்கள் ஒரே இலக்கு பெரியார் அண்ணா வழியில் இங்கே சாதி சமயமற்ற கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற இந்த நாசகார பிஜேபி கூடாரத்தை, சங்கிகள் கூடாரத்தை இந்த மண்ணில் வேரூன்ற விடக்கூடாது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நம்மை மனு தர்மத்தின் பெயரால், சாஸ்திரத்தின் பெயரால் இங்கே அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இனிமேல் அது இருக்கக்கூடாது என்பதுதான் பெரியார் திராவிட இயக்கத்தை கண்டார், திராவிட கழகத்தை ஆரம்பித்தார். நீதி கட்சி தொடங்கி இங்கே சமூக நீதியை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சமூக நீதிக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கிறார்கள். அதற்கு பல்வேறு சதிகளை செய்கிறாங்க. பெரியாரை இந்த மண்ணில் எப்படியாவது அப்புறப்படுத்த வேண்டும், பெரியாருடைய கொள்கையை அப்புறப்படுத்த வேண்டும். நடக்காது. இந்த மண்ணில் என்னைக்கு திராவிட மண்ணில் நடக்காது, ஆட்சிக்கு வர முடியாது அவங்க. அதற்கு எடப்பாடி போன்றவர்களை பயன்படுத்துகின்றார்கள். இன்னைக்கு ஓபிஎஸ் போன்றவர்கள் கரையை கட்ட முடியல. அந்த அளவுக்கு எடப்பாடிய துரோக செயல் இருக்கு. சின்னம்மா சசிகலாவை ஒதுக்கி வச்சிருக்கிறாரு, டிடிவியை ஒதுக்குறாரு. எங்களை இயக்கத்தை ஒதுக்க முடியாது, எங்களை நாங்கள் ஒதுங்குற ஆளும் இல்லை. அதனால் இந்த இயக்கம் அதிமுகவுக்கு போட்டியான இயக்கம் அல்ல. இந்த இயக்கம் உண்மையான திராவிட இயக்க கருத்தியாளர்கள், இளைஞர்கள், மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி பற்றத்தை, ஒரு களத்தை உருவாக்கக்கூடிய எதிர்கால தலைமுறைக்கு திராவிட இயக்கத்துடைய சாதனையை, திராவிட இயக்கம் தான் இங்கே வந்து மனிதனை மனிதனாக்கி, இங்கே திராவிட இயக்கம் தான் மனிதனை மனிதனாக்குவது மட்டுமல்ல, இனமான கொள்கையை சொன்னது, சமூக நீதி கொள்கையை சொன்னது. கோயிலை சுற்றி யாரும் இந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாது, படிக்கக்கூடாத ஜாதி, படிக்கிறத கேட்டா அவன் காதில் ஈச்ச காய்ச்சி ஊற்றணும், இப்படி நிலைமைலாம் இருந்துச்சு. தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. நீங்க சில பேர் தமிழ் தேசியம் பேசிட்டு அலையிறான், நாங்க வந்து திராவிட கருத்தியலுக்கு எதிரானவங்க. திராவிடம் இல்லைன்னா நீ மனிதனே இல்லையே. மார்பக வரி போட்ட அந்த மனுதர்மம், மார்பக வரியை, பெண்களுக்கான வரியை எடுத்தது திராவிட இயக்கம். இந்தியாவிலே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது திராவிட இயக்கம். இந்தியாவிலே பெண்களுக்கு படிப்புரிமையை கொடுத்தது திராவிட இயக்கம். இவன் திருட்டு திராவிடம் பேசுவான். சில சில பொறுக்கி போய் பிஜேபிகிட்ட காசை வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இதையெல்லாம் அடையாளம் காட்ட வேண்டும். தமிழ் தேசியம் என்ற பேரில் சில பேர் ஊடுருவ பார்க்குறாங்க, சில நடிகர்கள் இறக்கி விட்டு பார்க்குறாங்க பெரியார் வழிகாட்டின்னு சொல்லிட்டு. பெரியாரை, அண்ணாவை முருகபக்தர்கள் மாநாட்டில் இழிவுபடுத்தி பேசும்போது இந்த நடிகர் எங்கே போனார்? ஏன் கண்டனம் தெரிவிக்கல? ஒரு பக்கத்தில் பெரியாரை ஏன் வழிகாட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை இறக்கி விடுறா, ஒரு நடிகரை. இன்னொரு பக்கத்தில் பெரியாரை திட்டுறதுக்கு தமிழ் தேசியம் பேரில் ஒருத்தர் இறக்கி விடுறான். இப்படி பெரியாருடைய கொள்கைக்கு சுத்தி சுத்தி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் நூறு ஆண்டுகள் இங்கே தோல்வி அடைந்த கூட்டம், நூறு ஆண்டுகள் திராவிட கருத்தியல்ல தோல்வி அடைந்த கூட்டம் இன்றைக்கு பல்வேறு சதிகளை தமிழ் மண்ணில நுழையோட பார்க்குறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்றோம்னா, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் ஏன் திமுகவை ஆதரிக்கிறீங்க? இது ஒரு கேள்வி. திமுக தான் இன்றைக்கு கட்டமைப்பான இயக்கம். இந்தியாவிலே திமுக தான் இன்றைக்கு மாநில சுயாட்சிக்காக உச்ச நீதிமன்றத்தை நாடி மாநில உரிமைகளை பெற்று தந்த இயக்கம். எம்ஜிஆர் வளர்த்த இயக்கம் திமுக, இந்த அம்மா இருந்த இயக்கம் திமுக. திமுக இருந்து அண்ணா திமுக வந்துச்சு. இப்போ கொள்ளையடிப்பவருக்கும் ஊழல் பண்ணுவதற்கும் லஞ்சம் வாங்குறதுக்காக அண்ணா திமுக மாறிடுச்சு. ஆனால் உண்மையான எம்ஜிஆரின் தொண்டன், அவர் காலத்துல ஆர் எஸ் எஸ் ஐ ஏன் தடை செய்ய வேண்டும் என்று சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் பேசியிருக்கார். மண்டைக்காடு கலவரம் எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அன்றைக்கே இந்து முன்னணி ஆரம்பித்தான். அன்றைக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதனால டெல்லியில தங்கியிருக்கும் போது எம்ஜிஆரவே அடிக்கிறதுக்கு பாய்ந்தாங்க ஆர் எஸ் எஸ் கூட்டம். காமராஜரை கொலை செய்ய துடித்த கூட்டம். மசோதை தடை சட்டத்திற்காக டெல்லியில காமராஜர் இருக்கும்போது அவர் வீட்டை தீ வச்ச கூட்டம் அந்த கூட்டம். அம்மா அவர்கள் சொன்னார்கள், லேடியா மோடியா கேட்டாங்க. மறந்துட்டு இன்னைக்கு போய் சுயநலத்திற்காக தான் அடிச்ச கொள்ளையடிச்ச பணத்தை பாதுகாப்பதற்காக, ஊழல் செய்வதற்காகவே, லஞ்சம் வாங்குவதற்காகவே கொத்தடிமைத்தனமாக இன்றைக்கு அண்ணாவின் படத்தை கொடியில போட்டுக் கொள்வதற்கு அவருக்கு எந்த யோக்கியதும் இல்லை. கொள்ளையடிக்கிற கூட்டம். அதனாலதான் இன்றைக்கு திராவிட கருத்தியலை சமரசம் இல்லாம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். வாக்கு நம்ம நினைச்ச மாதிரி கொண்டு போக முடியாது. அதனால சமரசம் இல்லாமல் சாதி சமயமற்ற வன்முறையற்ற இன்னைக்கு ஆணவ படுகொலை எங்க பார்த்தாலும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி சாதி தலைவர்கள் இருக்காங்க, மத தலைவர்கள் இருக்காங்க. இந்து மதம் அப்படின்ற போர்வையில இன்றைக்கு பல்வேறு கார்பரேட்டும் இந்த இந்து மத பண்டிகைகளை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டு கார்பரேட் வட இந்தியாவுடைய சதி இதெல்லாம் இருக்கு. தேர்தல் ஆணையத்தில் பார்த்துட்டு ராகுல் காந்தி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒரு வீட்டில் மட்டும் எண்ணூறு ஓட்டு சேர்க்கிறாங்க. அதனால போலி வாக்காளர்களை சேர்த்து வாக்கு எந்திரத்தை தில்லுமுள்ளு பண்ணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறலாம்னு கருத முடியாது. பாஜக இடமில்லை. அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் அனைத்து வகையிலும் எதிர்த்து நின்று போராடும். சங்கிகள் கூட்டத்தை தமிழகத்தில் விரட்டி அடிக்கக்கூடிய போர் படையாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், பெரியார் படையாக, அண்ணாவின் படையாக எங்கள் இயக்கம் செயல்படும்.
சார், வரும் தேர்தலில் இப்போ நீங்கள்.